குருவின் கருணையுடன் இயற்கையின் தூய்மையை அனுபவியுங்கள். நம் குருஜியின் ஆசிர்வாதத்தால் அருளூட்டப்பட்ட இயற்கையான ஹெல்த் அண்ட் இம்யூனிட்டி மிக்ஸ், பஞ்சமுகி ருத்ராட்ச மாலை, பஞ்ச கவ்யத்தினால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் என தமிழ்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இயற்கையான தயாரிப்புகளை பெற டபிள்யூ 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 டாட் குருவின் கருணை டாட் காமில் ஆர்டர் செய்யவும்.
நாம் தமிழர் கட்சியை விட்டு கொத்து கொத்தா எல்லாருமே வெளியேறாங்க அப்படின்ற ட்ரெண்ட் மாதிரி இன்னைக்கு கட்சியை விட்டு வெளியேறினவங்களாம் திரும்ப உள்ள வர்றாங்க அப்படின்ற ட்ரெண்ட் உருவாயிருக்கு. அடுத்த வருஷம் தேர்தல் அப்படின்ற இந்த நேரத்துல பல ஆண்டுகளுக்கு முன்பாக கட்சியை விட்டு வெளியேறினவங்களாம் இப்போ திரும்ப தாய் கழகம் நோக்கி வர்ற விஷயம் உண்மையிலேயே அந்த கட்சிக்கும் அந்த கட்சியின் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்திருக்கு. தமிழக அரசியல் வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய புது புரட்சியை ஏற்படுத்தினது தான் இந்த நாம் தமிழர் கட்சி. நம்ம சின்ன வயசுல இருந்து நீ என்ன குறை செஞ்ச, நான் என்ன குறை செஞ்சேன், நீ இவ்வளவு கோடி கொள்ளையடிச்சியா, நான் இவ்வளவு கோடி கொள்ளையடிச்சேனா அப்படின்லாம் கேட்டு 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 திடீர்னு ஒருத்தர் நடுவுல வந்து நம்ம வரலாறு தெரியுமா, நம்ம தமிழரின் தொன்மம் தெரியுமா, நம்ம பாரம்பரியம் தெரியுமா, நமக்காக உயிர் தியாகம் செஞ்சது யாரு, நம்ம மொழியின் முக்கியத்துவம் என்ன, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை முன்னிறுத்தி வரலாறு படம் போட்டு காமிச்சவர் தான் திரு சீமான் அவர்கள். அவர் அது மட்டும் இல்லாம ஓட்டுன்ற ஒரு விஷயம் நமக்கு எவ்வளவு முக்கியத்துவம், நம்ம அதுக்கு எவ்வளவு தூரத்துக்கு வந்து நம்ம நமக்கு அந்த ஓட்டுக்கு வலிமை இருக்கு அப்படின்றதையுமே மக்கள் மத்தியில கவரக்கூடிய அளவுக்கு எளிதா பேசக்கூடிய ஒருத்தர். அவரோட மிகப்பெரிய ஒரு பிளஸ் என்ன அப்படின்னா, சாமானியனும் கூட அவர் பேசக்கூடிய அரசியலை புரிஞ்சுக்கிற முடியும். A class, B class, C கிளாஸ்னு audience சொல்லுவாங்க. யாராவது ஒருத்தர் ஒரு கேட்டகரி தான் ஃபாலோ ஆவாங்க. ஆனா திரு சீமானை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க அவர் பேசுற யாருக்கு வேணாலும் புரியும். அப்பேற்பட்ட ஒரு அரசியலை தான் முன்னிறுத்திட்டு இருந்தாரு. ஒரு சினிமா இயக்குனரா இருந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய அரசியல் கட்சியை கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இன்ன வரைக்கும் எந்த தேர்தல் நடந்தாலும் அதை புறக்கணிக்காம அந்த தேர்தல் நேர்மையா நடக்குதோ இல்லையோ தொடர்ந்து களத்துல நின்று வெற்றியோ தோல்வியோ ஆனா நான் விடாம முயற்சி பண்ணுவேன்னு சொல்லி மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுட்டே தான் இருக்கிறார் திரு சீமான். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா மக்களுக்கு எந்த பிரச்சனை எப்ப வந்தாலும் சரி, அது இரவுல வந்தாலும் சரி இல்ல காலையில வந்தாலும் சரி, முதல் அறிக்கை முதல் குரல் திரு சீமானோட குரலா தான் இருக்கும். அவருக்கு ஆட்சி அதிகாரத்துல கிடையாது, அவர் எதிர்கட்சி அந்தஸ்து கூட கிடையாது. ஆனா இவ்வளவு பெரிய ஒரு வலிமை அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவர் பேசக்கூடிய கருத்தும் அவர் வைக்கக்கூடிய தத்துவமும் தான். இதுக்கு முன்பு தமிழ்நாட்டுல இப்படி ஒரு அரசியல் யாருமே பார்த்திருக்க மாட்டோம். திடீர்னு ஒருத்தர் வர்றாரு, சினிமா இயக்குனரா இருந்த ஒருத்தர், நூத்தி பதினேழு பெண்கள் நூத்தி பதினேழு ஆண்கள் அப்படின்றாரு. யார் அது வித்தியாசமா இருக்கு அப்படின்னு மக்களை யோசிக்க வச்சாரு. இவரோட தாரக மந்திரமே என்ன அப்படின்னா சாமானியனும் சரித்திரம் படைக்கலாம், இதுதான் அவரு. உண்மையிலே அவருக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை இருக்கு. என்னன்னா வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாத்தையும் வெளியில அரசியல் களத்துல கொண்டு வர்றாரு. அதுக்கு அதுக்கு பின்னாடி ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனா அதையும் தாண்டி அதை வெளியில கொண்டு வந்து அவங்களை அரசியல் களத்துல கொண்டு வந்து அவர்களை பேச்சாளர்களாகவும் அவர்களை மிகப்பெரிய ஆளுமையாகவும் மாத்தின ஒரு பங்கு திரு சீமானுக்கு இருக்கு. அப்ப இப்பேற்பட்ட தத்துவம், இப்பேற்பட்ட கொள்கை, எந்த விதமான சமரசமும் இல்லாம தொடர்ச்சியா தனிச்சு போட்டியிடக்கூடிய இவ்வளவு அம்சங்களை வச்சிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஏன் இன்னமும் அடுத்த பாய்ச்சலை நோக்கி போக மாட்டேங்குது அப்படின்னு எல்லாருக்குமே மிகப்பெரிய கேள்வி இருக்கும். அதுல ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட முரண்கள் இருக்கலாம். அதுல நாம கூட அதிகமா வலியுறுத்தினது என்னன்னா, உங்க கட்சியில ஒரு கடைக்கோடி தம்பி போனா கூட நீங்க அவரை விட்டுறாதீங்க, ஏன்னா கட்சியில ஒவ்வொருத்தருமே முக்கியம் தான் அப்படின்றத நம்ம தொடர்ச்சியா சொல்லிட்டே வந்தோம். ஒரு ஷாக்கிங்கான ஒரு சம்பவம் எல்லாருக்குமே என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கட்சியை விட்டு வெளியில போனவங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுல வெளியே போனவங்க, ரெண்டாயிரத்தி இருபதுல வெளியில போனவங்க, இப்படி ஒரு மிகப்பெரிய கூட்டம் ஒரு நாலு நாள் முன்னாடி சீமான் தலைமையில மீண்டும் நாங்க கட்சியில சேர்ந்து பயணம் செய்யறோம், நாங்க நாம் தமிழர் கட்சி விட்டா வேற கட்சியே கிடையாது, வேற அரசியலே கிடையாது, அதனால நாங்க அண்ணனோட இணைந்து பயணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவரோட ஒரு புகைப்படமும் எடுத்துக்கொண்டாங்க. இது உண்மையிலேயே பயங்கர ஆச்சரியமான விஷயம். என்ன காரணம்னா, திரு சீமான் அவர்கள் எப்போ மேடையில பேசும்போதும் சரி, இல்ல பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போதும் சரி, இந்த கட்சி ஒரு மனிதனை நம்பி கிடையாது, நாளைக்கு நானே இல்லைனாலும் கூட இந்த கட்சி இயங்கும், அதனால கட்சியை விட்டு வெளியே போறோம்னா போய்க்கோங்க அப்படின்னு சொல்லுவாரு. அம்மையார் ஜெயலலிதாவும் சரி, திரு கலைஞர் அவர்களும் சரி, அவங்க வென்றதுக்கான காரணம் என்னன்னா எல்லாவரையும் ஒரு சின்ன தொண்டனை கூட அவங்க கைவிடாம வச்சிருப்பாங்க. அதை தான் சீமானும் ஃபாலோ பண்ணணும்னு எல்லாருமே ஆசைப்பட்டாங்க. இப்போ திடீர்னு இப்படி ஒரு விஷயம் நடந்தது. உண்மையிலே அந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் சரி, அந்த கட்சி தம்பிகள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி வரணும் அப்படின்னு மாற்றத்தை ஏங்கி கொண்டிருக்க மக்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருக்குமே இது ஒரு மிகப்பெரிய புதுமையான விஷயமா இருக்கு. அப்போ திரு சீமான் இதை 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 ஒரு கேட்ச் பண்ணி இந்த ஒரு விஷயத்தை அப்படியே நிறுத்திடாம, சரி வந்தாங்க நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு இல்லாம ஒரு நினைச்சு பாருங்களேன், திரு சீமான் திடீர்னு ஒரு அறிக்கை விடுறாரு, என்னோட கட்சியில இருந்து பலாயிரக்கணக்கான தம்பிகள் வெளியே போயிருக்கீங்க, தங்கைகள் வெளியில போயிருக்கீங்க, நீங்க எல்லாருமே கருத்து முரண்களை எல்லாம் மறந்துட்டு வாங்க, நம்ம எல்லாரும் உட்கார்ந்து பேசுவோம், நம்மளோட நோக்கம் எல்லாமே தமிழர்கள் வெல்லணும், தனி மனிதன் வெல்லக்கூடாது, அதுதான் என்னோட க நோக்கமும் கூட அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து பேசினார் அப்படின்னா உறுதியா சொல்றோம், எல்லாருமே திரும்ப திரு சீமான் அவர்களோட வருவாங்க. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகளோட மிகப்பெரிய பவர் என்ன அப்படின்னா, திரு சீமான் வாயிலிருந்து வர்றது வெறும் வார்த்தை கிடையாது, அதுவே அவர்களது வாழ்க்கை அப்படின்னு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு முக்கியத்துவமும் ஒரு மரியாதையும் அவர் மேல அவங்க வச்சிருக்காங்க. சீமான் அவர்கள் மேடையில பேசும்போது கூட சொல்லுவாரு, இந்த கட்சியிலிருந்து வெளியில போறவங்களாம் இப்படி துரோகம் பண்ணிட்டாங்க, இப்படி தவறு பண்ணிட்டாங்க அப்படின்னு. அதனால இவங்க உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே வீடியோ போட்டு கட்சியிலிருந்து இவங்களாம் இந்த தப்பு பண்ணாங்க, அந்த தப்பு பண்ணாங்கன்னு. இப்போ திரு சீமான் அவர்களுக்கு நாம ஒரு கோரிக்கை வைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு நாள் ஒரு மேடையிலயோ ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புலையோ கட்சியை விட்டு வெளியில போனவங்களா திரும்ப வாங்க, தப்பு எல்லாருமே செய்யதான் செய்வாங்க, அப்படி ஒருவேளை உங்க கட்சியில உண்மையிலே தவறு செய்யறாங்களா, ஒழுங்கு நடவடிக்கை குழு வைங்க, அந்த நடவடிக்கை எடுங்க, ஒரு மாசம் சஸ்பென்ஷன், பெரிய தவறு பண்ணிட்டாங்களா ஆறு மாசம் சஸ்பென்ஷன், திரும்ப ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்து கட்சியில வந்து தவறு உணர்ந்து வர்றாங்களா ஏத்துக்கோங்க. ஆனா இதுல என்ன ஒரு மிகப்பெரிய சவால் ஏற்பட்டுருதுன்னா, நீங்க ஏதாவது கோவப்பட்டு பேசிடுறீங்க ஸ்டேஜ்ல, உடனே உங்களை ஃபாலோ பண்ணி உங்க கட்சியில இருக்கக்கூடிய தம்பிகள் என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு வீடியோ போட்டு திரும்பி இந்த கட்சிக்கு வரலாம்னு நினைக்கிறவங்க கூட நம்மளை இந்த அளவுக்கு வசைபாடுறாங்க, இனிமேல் இந்த கட்சிக்கே போகக்கூடாது அப்படின்ற எண்ணத்துக்கு வந்துடுறாங்க. இப்போ ஏன் இவ்வளவு அக்கறை எடுத்து நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னா, உங்க கட்சி வலுவா இருக்க வேண்டிய ஒரு கட்சி. காரணம், உங்க மேல ஆயிரம் கருத்து விமர்சனம் இருக்கலாம், முரண்பாடுகள் இருக்கலாம், தத்துவம் கொள்கை ரீதியா பலருக்கு பல முரண்கள் இருக்கலாம். ஆனா உண்மையிலே இந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஎம்கே கவர்மெண்ட்டை எதிர்த்து பேசக்கூடிய திராணி வந்து ரெண்டே பேர் தான் தமிழ்நாட்டுல இருக்கு. ஒண்ணு வந்து திரு அண்ணாமலை அவர்கள், இன்னொன்னு திரு சீமான் அவர்கள். அந்த அளவுக்கு ஆக்டிவான ஒரு பாலிடிக்ஸ்ல நீங்க இருக்கீங்க. அப்போ உங்க கட்சியை அடுத்த கட்டத்துக்கு நீங்க கொண்டு போகணும். எல்லாருமே சொல்றாங்க எட்டு பர்சன்ட் வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்னு. நானா சொல்றேன் எட்டு பர்சன்ட் ரொம்ப கம்மி. நீங்க போடக்கூடிய உழைப்பு, நீங்க வைக்கக்கூடிய தத்துவம், கொள்கை, நீங்க பண்ணக்கூடிய வித்தியாசமான அரசியலுக்கு உண்மையிலேயே எட்டு சதவீதம் கம்மி. நேரம் நீங்க பதிமூணு சதவீதம் தாண்டி போயிருக்கணும். இருபத்தி ஆறுலயே நீங்க வந்து மிகப்பெரிய எதிர்கட்சியா வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்போ உங்களுடைய நிலைப்பாடை ஏற்கனவே நீங்க நிறைய மாற்றங்கள் உங்களுக்குள்ள இருக்கு. ஏன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பேசக்கூடிய மேடைகளை பார்க்கும்போது நமக்கு தெரியும். நிறைய விஷயங்கள் நீங்க மாத்திருக்கீங்க. அது போல கட்சியை வலுப்படுத்துறதுல இன்னமும் நீங்க நிறைய மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும். பிரிந்து சென்ற எல்லாரையும் ஒன்றிணைத்து நீங்கள் மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்தியாக உருவாக வேண்டும் என்பது மக்களின் விருப்பம். நன்றி.